சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எங்களுடைய கல்வி சமூகத்தில் நடக்கின்ற ஒரு விஷயம் சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். இதனால் ஒரு ஆசிரியர் ஒருவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. அதே மாதிரி அதிபர் ஒருவர் போதைப் பொருள் விற்கின்ற பொழுது கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயம் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களுடைய கல்வி சமூகம் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், இன்றைய கல்வி சமூகம் அல்லது எங்களுடைய தமிழர் பிரதேசத்தில் இருக்கின்ற கல்வி சமூகம் வந்து எப்படி இன்று இருக்கிறது அப்படின்றத பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளலாம். முதலாவதாக பாடசாலை அதிபர் ஒருவர் வந்து பார்த்தீங்க சொன்னால் போதை வஸ்து விற்பனை செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோடு சேர்த்து அவருடைய மகன், மனைவி மூவருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி இது இலங்கையில் இடம்பெற்ற செய்தி அப்படின்று சொல்லி சொன்னாலும் இது வந்து எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுர பகுதியில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அனுராதபுர பகுதியில் வந்து குறிப்பிட்ட அதிபர் போதைப்பொருள் விற்கின்ற பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் ஊடகங்களில் தெரிவிக்கப்படுகின்றன. ஏற்கனவே இவருடைய மகன் போதைப்பொருளோடு கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அதுக்கப்புறமாக விடுதலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமாக இப்படியே இருக்கின்ற பொழுது அந்த அவருடைய குறிப்பிட்ட அதிபர் பாடசாலையில் வந்து அதாவது கீழ்நிலைப்பள்ளி அப்படின்னு சொன்னால் 5ஆம் ஆண்டுக்கு உட்பட்ட பள்ளி பாடசாலையில் வந்து அதிபராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் பகுதி நேரமாக உணவகம் ஒன்று நடத்தி வருகிறார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட அதிபர் அவருடைய கடை, அதாவது வந்து உணவகத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்த்தேக்கம் இருப்பதாகவும் அது சம்பந்தமாக போலீசாருக்கு வழங்கப்பட்ட முறைப்பாடை அடுத்து அந்த பகுதியில் வந்து பார்த்த போலீசார் அதுக்கப்புறமாக அந்த நீர்த்தேக்கங்களை வந்து இல்லாமல் செய்ய சொன்ன பொழுதும் அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதிகளில் இருக்கின்ற பொழுது தேடுதல் நடவடிக்கைகள் செய்த பொழுது குறிப்பிட்ட அதிபர் போதைப்பொருள் விற்கிறார் அப்படின்ற விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. வெளியாகிய பொழுது இது சம்பந்தமாக குறிப்பிட்ட பகுதி போலீசார் வந்து அந்த அதிபரை கைது செய்தது மட்டுமில்லாமல் அவருடைய துணைவியாரையும் கைது செய்திருப்பதாக சொல்லப்படுற இந்த விஷயம் அந்த பகுதி மக்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு யாருக்குமே தெரியாது. போதைப்பொருள் வாங்குவோர்கள் விற்பது எப்படி நடக்கிறது அப்படின்ற விஷயங்களும் எப்படி தெரியுமா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் வந்து செய்திகளில் வந்து வெளிவரவில்லை. ஆனால் குறிப்பிட்ட அவருடைய மகன் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி சிறையில் அடைக்கப்பட்டு அதுக்கப்புறமாக விடுதலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லியும் தண்டனை பெற்று விடுதலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி இப்பொழுது மகனும் சேர்த்து கைது செய்து அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் வந்து சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. உண்மையில் இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்றதை விட 22 வயசு அவருடைய மகன், ஆனால் அந்த அதனுடைய பெறுமதி வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றப்பட்ட ஹெரோயினுடைய பெறுமதி, போதைப்பொருளுடைய பெறுமதி வந்து 2 கோடி ரூபாய் பெறுமதி அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக இவர்கள் இந்த போதைப் பொருளை வந்து விற்பனை செய்வதாகவும் சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அதிபர் பாடசாலையில் வந்து பாடசாலையில் மிக முக்கியமானவராக இருக்கிறது பாடசாலையினுடைய அதிபர். இந்த அதிபர் இப்படி செய்கின்ற பொழுது இந்த கல்வி சமுதாயம் எங்கே போகின்றது அப்படின்ற கேள்விக்குறியும், அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு இதுவரை இந்த விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்லி இந்த விஷயம் தெரிய வருகின்ற பொழுது அவர்கள் பெரும் அதிர்ச்சியில் வந்து இருப்பதாகவும் செய்தியில் வந்து ஊடகங்களில் செய்திகள் வந்து வெளியாகி இருக்கின்றன. உண்மையில் இந்த விஷயம் அப்படின்றது வந்து மிக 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 கவலையான அல்லது வந்து வேதனையான விஷயமாக பார்க்கப்படுகிறது. உண்மையாக இதுக்கு என்ன பதில் அப்படின்றது வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். அதே மாதிரி இதோடு சேர்த்து இன்னும் ஒரு செய்தி எங்களுடைய தமிழர் பகுதிகளில் இடம்பெற விஷயம். இது ஒரு காலத்தில் 2009க்கு முற்பட்ட கால பகுதிகளில் இந்த இவ்வாறான சம்பவங்கள் இல்லை. ஆனால் ஆங்காங்கே இந்த பாடசாலையில் அல்லது வந்து இந்த ஆசிரியர்கள் பகுதி நேரமாக டியூஷன் கொடுக்கின்ற பொழுது அங்கே ஆசிரியர்கள் வந்து மாணவிகளை காதலிப்பது, மாணவிகளை காதலித்து திருமணம் செய்வது, அது மட்டும் இல்லாமல் திருமணம் அந்த பார்த்தீங்க சொன்னால் ஆசிரியருக்கு வந்து வயது கூடவா இருக்கும், அவருடைய மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயது கிட்டத்தட்ட 10-12 வயசு வித்தியாசங்கள் அப்படி இருக்கும். அப்படி பெரிய ஒரு இடைவெளி வயதில் வந்து இருக்கும். அப்படியான திருமணங்கள் இடம்பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாணவிகளோடு அங்க சேட்டைகள் அல்லது வந்து மாணவிகளோடு ஏதாவது தவறான வகையில் ஈடுபட்டால் இந்த 2009க்கு முற்பட்ட காலப்பகுதிகள் அவ்வாறான சம்பவங்கள் இல்லை. அப்படி எங்கேயாவது இருந்தாலும் அதுக்கான தண்டனைகள் வழங்கப்பட்டு கொண்டு வந்தன. ஆனால் 2009க்கு பிற்பட்ட கால பகுதிகளில் இது கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து கொண்டே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு பாடசாலையில் குறிப்பிட்ட ஆசிரியர், அது எந்த ஆசிரியராக இருந்தாலும் சரி, ஒரு மாணவிகளை தவறான முறையில் பயன்படுத்துகிறார் அப்படின்ற பட்சத்தில் அந்த விஷயம் ஓரளவுக்கு வெளிவந்துவிடும். வெளிவந்தது மட்டும் இல்லாமல் அந்த விஷயத்தை வந்து மாணவர்களுக்கிடையே அரசல் புரசலாக பேசப்படுகின்ற பொழுது அல்லது இந்த பாடசாலையினுடைய உயர்தர மாணவர்கள், அநேகமாக அந்த மாணவ தலைவர்கள், அவர்களுக்கு இந்த விஷயங்கள் தெரிய வருகின்ற பொழுது அவர்கள் இது சம்பந்தமாக நிச்சயமாக கண்ணோட்டம் போடுவார்கள். அதுக்கப்புறமாக ஒன்றில் ஊர் தலைவர்களிடமோ அல்லது பாடசாலை அதிபர்களிடமோ இது சம்பந்தமாக முறைப்பாடு செய்யப்படும். அதுக்கப்புறமாக கல்வி நிலையத்துக்கு போய் அந்த குறிப்பிட்ட ஆசிரியர் பணிமாற்றம் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கின்றன. இப்படி இருக்கின்ற பொழுது முல்லைத்தீவில் வந்து மாணவிகளுடன் தவறான முறையில் வந்து ஈடுபட்டார் அப்படின்ற ஒரு ஆசிரியர் ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் 2 வருட சிறை தண்டனை அனுபவித்து வெளியில் வந்திருக்கிறாரு. வெளியில் வந்த உடனே அவருக்கு உடனடியாகவே வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக பணியாற்றி விட்டு அதுக்கப்புறமாக ஆசிரியராக வந்திருக்கார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கற்பிக்கின்ற ஆசிரியர் மற்றும் மாணவர்களும் இணைந்து பல மாணவிகளை பாலியல் ரீதியாக துன்படுத்தியதோடு பாலியல் சேட்டைகள் புரிந்து பாலியல் துஷ்பிரயோகத்திலும் ஈடுபட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லியும், குறிப்பிட்ட ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியராக இருந்துவிட்டு அதுக்கப்புறமாக ஆசிரியர் சேவையில் வந்து ஈடுபடுத்தப்பட்டு வந்த நிலையில் அவரோடு சேர்ந்து மாணவர்கள் சிலரும் வந்து மாணவிகளினுடைய நிர்வாண புகைப்படங்களை வைத்து அச்சுறுத்தி அவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சம்பவங்கள் வந்து பதிவாகி இருப்பதாக சொல்லப்படும். இவ்வாறு ஆசிரியர் மாணவரும் சிலரும் வந்து செய்த சேட்டைகள் முல்லைத்தீவு இளைஞர்களால் நான் ஏற்கனவே சொன்னது போல கண்டுபிடிக்கப்பட்டு ஆசிரியர் மாணவர்களுடைய தொலைபேசிகளை எடுத்து அந்த குறிப்பிட்ட இளைஞர்கள் பார்த்திருக்கிறார்கள். பார்க்கின்ற பொழுது அங்கே வந்து மாணவிகளினுடைய நிர்வாண வீடியோக்கள், அது மட்டும் இல்லாமல் மாணவிகளுடைய நிர்வாண புகைப்படங்கள் மற்றும் மாணவிகளுடன் தவறான முறையில் நடந்து கொண்ட வீடியோக்களை அவதானித்து அதனை பரிசோதித்த பொழுது அந்த ஆசிரியரும் மாணவர்களும் இந்த செயற்பாட்டில் வந்து தொடர்பில் இருப்பது வந்து தெரிய வந்திருக்கிறது. இது எப்படி நடந்திருக்குன்னு சொன்னால், குறிப்பிட்ட மாணவர்களை பயன்படுத்தி குறிப்பிட்ட ஆசிரியர் குறிப்பிட்ட மாணவிகளை காதல் வலையில் விழுத்தி அவர்களின் ஊடாக அந்த மாணவிகளினுடைய நிர்வாண புகைப்படங்களை பெற்றுக்கொண்ட ஆசிரியர் அந்த மாணவிகளை அந்த புகைப்படங்களை காட்டி தானும் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. இவ்வாறான இந்த செயலின் பின்னணியில வந்து ஆசிரியருடைய தொலைபேசியில் இருந்த ஆவணங்கள் போலீசாருக்கு வழங்கப்பட்டதை அடுத்து போலீசார் குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட பெண்களையும் அந்த ஆசிரியரையும் வந்து விசாரணைக்கு அழைத்திருக்கிறது மட்டுமில்லாமல் கடந்த 2 வருடங்களாக அந்த குறிப்பிட்ட ஆசிரியர் தவறான முறையில் வந்து மாணவிகள் நடந்தார் அப்படின்னு சொல்லி பணி நீக்கம் செய்யப்பட்டது மட்டுமில்லாமல் சிறையில் இருந்துட்டு வந்த உடனே பணி நீக்கம் செய்யப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் நேற்று விசாரணைகள் முடிந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த அங்க சேட்டைகள் அண்மை காலமாக நான் அண்மையிலும் கூட கோப்பை பகுதியில் ஒரு ஆசிரியர் செய்த விஷயம் நான் என்னுடைய செய்தியாக நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். இப்படியான சேட்டைகள் அங்காங்கே இடம்பெற்று கொண்டுதான் இருக்கின்றன. இதுக்கு வந்து இப்பொழுது வந்து இருக்கின்ற இந்த அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தின் அடிப்படையில் இப்படியான இந்த சேட்டைகளுக்கு சட்டத்தின் அடிப்படையில் இதுக்கு தீர்வு இருக்கிறதா அப்படின்றது வந்து இன்னமும் தெரியவில்லை. ஆனால் இப்போ இவர் 2 வருஷம் சிறை தண்டனை முடிச்சு வந்த உடனே அவர் வந்து பணியிட அரசாங்கத்தினுடைய பணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது மட்டுமில்லை, இனி அங்கே இருக்கின்ற அந்த இளைஞர்கள் அவர்களுடைய கண்காணிப்பில் வந்து இவர் என்ன செய்கிறார், அடுத்த கட்டமாக என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படும். அந்த மட்டும் அரசாங்கத்தினுடைய வேலைகளில் இவர் இனி பணியமர்த்தப்பட மாட்டார். இனி தனியார் வேலைகளில் போகின்ற பொழுதும் நிச்சயமாக இது சம்பந்தமாக தெரிகின்ற பட்சத்தில் இவருக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே இல்லை. இது நீண்ட காலமாக இந்த ஆசிரியர் மாணவிகளுடனான இந்த டோர்ச்சர் பண்ணுறது, அங்க சேட்டைகள் செய்வது அல்லது வந்து இப்படியான விஷயங்கள் இடம்பெற்று கொண்டே தான் இருக்கின்றன, தொடர்ந்தே இருக்கின்றன. இன்று வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் இலைமறை காயாக வெளியே வந்தாலும் பல விஷயங்கள் வெளியே தெரியாமல் இன்னமும் இருக்கிறது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். இப்போ ஒரு விஷயம் வெளியில் வருகின்ற பொழுது இன்னும் நிறைய விஷயங்கள் இனி வருகின்ற காலங்களில் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உண்மையில ஒவ்வொரு காலத்தில் படித்தவர்கள் இப்படியான சம்பவங்களை வந்து எதிர்கொள்ளவில்லை. ஆனால் இப்போ இருக்கிற இந்த இளைஞர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்படியான அசம்பாவிதங்களை ஒரு சில ஆசிரியர்கள் செய்கின்ற பொழுது ஒட்டுமொத்த ஆசிரியர்களுக்குமே வந்து இது ஒரு இழுக்கான செயலாக அல்லது அவர்கள் மீது தவறாக பார்க்கின்ற ஒரு விஷயமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. என்ன சொன்னால், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பது போல ஒரு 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 சிலர் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர் வர்க்கத்தையும் வந்து தவறானவர்களாக பார்ப்பதற்கு இப்படியான ஒரு சிலர் செய்கின்ற விஷயங்கள் பாதிப்பை உண்டு பண்ணுற உண்மையில வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், இது சம்பந்தமாக உங்களுக்கும் தகவல்கள் தெரியும் அல்லது நீங்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் அனுபவப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கொமெண்டில் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.